ஆன்மீகம் சார்ந்த, வாஸ்து சார்ந்த, சக்தியை சார்ந்த ஒரு பதிவு தான் செய்யுது. எல்லோரும் எல்லாருக்கும் எல்லாரும் கிடைச்சிச்சுன்னா எல்லாருக்கும் சந்தோஷம்தான். ஆனால் அந்த லக்குங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம். காரிய சித்தி, அதே மாதிரி லக். இவங்க சொல்லுவாங்களே, ராசியான பையன்பா, பா அந்த வீடே ராசியான வீடு, இப்போ பார்த்தாலும் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த அற்புதமான ஒரு ப்ராசஸில் பண்ணி வச்சாலே போதுமான விஷயம்தான். அதேமாதிரி பண வரத்து குறைவு, வந்தாலும் நிற்பதில்லை, அதிக செலவு, அதாவது வீண் விரயம். தண்டு வேர்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேர் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இது நிறைய விஷயத்தில் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த ப இந்த பதிவு எல்லாருக்கும் போய் சேரணும். எப்படா இதெல்லாம் செஞ்சு முடிக்க போகிறோம்னு நினைக்க போகிறோம். ஆனால் அதுக்கான வனப்புகளையும் ஆட்களையும் சக்திகளையும் சரௌண்டன்ஸ், அதாவது நம்ம சுற்றுப்புறங்களையும் நமக்கு தகுந்த மாதிரி அதை வர வச்சு கொடுக்கறது தான் நம்மளுடைய இந்த காரிய சித்தி பதிவு. ப்ராசஸிங் அப்படின்னா என்ன? ஒன்றும் இல்லை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, இல்லைன்னா பௌர்ணமி, இல்லைன்னா கிரகண காலங்கள். ஸோ இந்த மாதிரி இரும்பும் நகமும் படாமல் அதை எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் போட்டால் எழுத பணம் வந்துருமா அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. பணம் வருவதற்கான அமைப்பை உருவாக்கி தந்துவிடும், உழைப்புக்கு தேவையான பணத்தை உருவாக்கி தந்துவிடும். இந்த மாதிரி உங்களுடைய ஸ்ட்ரகிளை உடைக்கிறது தான் பரிகாரங்கள். நீங்கள் லாக்கெட் பண்ணி உங்கள் கழுத்துலையோ இடுப்புலையோ போட்டுக்கிட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக ராசியான ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் போகிற காரியம் கண்டிப்பாக சித்தியாகும், காரிய சித்தியாகும், வெற்றியாகும். இது சரணாகதியோடு செஞ்சு போடணும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு முக்கியமானது ஆன்மீகம் சார்ந்த, வாஸ்து சார்ந்த, சக்தியை சார்ந்த ஒரு பதிவு தான் செய்யுது. எல்லோரும் எல்லாருக்கும் எல்லாரும் கிடைச்சிச்சுன்னா எல்லாருக்கும் சந்தோஷம்தான். ஆனால் அந்த லக்குங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம். லக் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காரிய சித்தி. எல்லா பவரும் ஒன்று, எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் ஒரு மனிதனுக்குள் நமக்குள்ள ஐக்கியமாகி அது மிகப்பெரிய விஷயமாக சுரமாக அழகாக ஒரு இடத்துல சிச்சுவேட் ஆனால் எப்படி இருக்கும்? அதுதான் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஆசைப்படுற ஒரு விஷயம். காரிய சித்தி, அதே மாதிரி லக். இவங்க சொல்லுவாங்களே, ராசியான பையன்பா, பா அந்த வீடே ராசியான வீடு, இப்போ பார்த்தாலும் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த அற்புதமான ஒரு ப்ராசஸில் பண்ணி வச்சாலே போதுமான விஷயம்தான். இது அந்த காலத்தில் பானை, மண் பானை அப்படிங்கிற விஷயத்தில் அழகாக செஞ்சு வச்சாங்க. காரிய சித்தி தடை, ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை. அதேமாதிரி பண வரத்து குறைவு, வந்தாலும் நிற்பதில்லை, அதிக செலவு, அதாவது வீண் விரயம், அதுக்கப்புறம் மெடிக்கல் செலவு, இது எல்லாத்துக்கும் ஒரு வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதை குறைக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குப்பை மேனி, அதாவது மருந்துக்கும் சரி மருந்துக்கும் சரி, இந்த குப்பை மேனி என்பது ஒரு மேனி குப்பையாக இருந்தால் அது அழகு மேனியாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த குப்பை மேனிக்கு உண்டு. அது வந்து இலைக்கு. அதே மாதிரி தண்டு வேர்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேர் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இது நிறைய விஷயத்தில் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த ப இந்த பதிவு எல்லாருக்கும் போய் சேரணும். ஏன்னா நான் எங்கே பார்க்குறேன், இந்த குப்பை மேனிங்கிற ஒரு வார்த்தையே மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு வார்த்தை. வாழ்க்கையும் அழகாக்கும், உடம்பையும் அழகாக்கும்.
மேல் பார்த்தீங்கன்னா சொன்னாங்க, மேலே உள்ள காயங்கள், அதாவது படை, சொறி, சிரங்குகள், இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான மருந்து. கொஞ்சோண்டு மஞ்சள், ரெண்டு மூணு கல் உப்பு வச்சு நம்ம அரைச்சி போட்டாலே எப்பேற்பட்ட ஸ்கின் டிசீஸும் சரியாகும். அதேமாரி தான் இது வெளிப்பூச்சிக்கு. உள்பூச்சிக்கு எங்கே உள்ள கரையை அரைச்சிருக்கா அப்படின்னாக்கா நம்ம மைனஸ் வேவ்ஸ் உள்ள எங்கேயா ஸ்டக் ஆகிருக்கா, பதிவு பள்ளங்கள், நம்ம நினைக்கிற விஷயங்கள் டிலே ஆகிற விஷயம், டிலே டைமர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நினைப்போம், செய்வோம் நினைப்போம், ஆனால் நம்மளுடைய அலுப்பாகி அதை என்ன பண்ணுவோம், அப்புறம் செய்யலாம், அப்புறம் செய்யலாம், அப்புறம் செய்யலாம்னு அப்படி நிறுத்திக்கிட்டே போயிட்டே இருப்போம். ஸோ காரிய சித்தி ஒருத்தவங்களுக்கு நல்லாக இருந்துச்சுன்னா, ஸ்பெஷலாக இருந்துச்சுன்னா, துடிப்பாக இருந்துச்சுன்னா, அவங்க திங்க் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளார அதுக்கான ஆட்கள், அதுக்கான தேவை, அதுக்கான உங்கள்கிட்ட ஒன்றுமே இருக்காது. எப்படா இதெல்லாம் செஞ்சு முடிக்க போகிறோம்னு நினைக்க போகிறோம். ஆனால் அதுக்கான வனப்புகளையும் ஆட்களையும் சக்திகளையும் சரௌண்டன்ஸ், அதாவது நம்ம சுற்றுப்புறங்களையும் நமக்கு தகுந்த மாதிரி அதை வர வச்சு கொடுக்கறது தான் நம்மளுடைய இந்த காரிய சித்தி பதிவு. இதுக்கு என்னென்ன தேவை? ஒரு சின்ன மண் குடுவை, வேறு எந்த மெட்டலும் யூஸ் பண்ண வேண்டாம், மண் குடுவை. இந்த மண் குடுவையில் தான் இப்போ குப்பைமேனி வேரை ப்ராசஸ் பண்ணி உள்ளே வைக்க போகிறோம். ப்ராசஸிங் அப்படின்னா என்ன? ஒன்றும் இல்லை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, இல்லைன்னா பௌர்ணமி, இல்லைன்னா கிரகண காலங்கள். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம், குலதெய்வத்தை வேண்டிட்டு அந்த செடிக்கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு, இப்போ குப்பைமேனி உங்கள் தெருவில் இருக்குது, என்ன பண்ணீங்கன்னா மஞ்சள் தண்ணியில் அதை தெளிச்சுக்கோங்க. தெளிச்சிட்டு அந்த செடிக்கிட்ட ஒரு பர்மிஷன், ஐயா உன்னுடைய சக்தியை ஆகிய அந்த வேர் நான் எடுத்துக்கிறேன், ஸோ இதனால் நான் நல்லா இருக்கணும், உலக மக்கள் நல்லா இருக்கணும், என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், அதேமாதிரி நண்பர்கள் எல்லாம் இதை சார்ந்து எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொது உடைமையாக வேண்டிட்டு அந்த வேரை முன்னாடி தண்ணி ஊற்றிடுங்க. வேரில் அப்படி கை வச்சிங்கன்னா பொறுமையாக, ரொம்ப தாயத்தில் அடக்கிறதா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சின்ன சின்ன செடியாக எடுக்கலாம். கொஞ்சம் அந்த பானைக்குள்ளே எவ்வளோ பெரிய பானையாக இருக்குனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த வேறு இதுக்குள்ளே வைக்கலாம் அப்படின்ற ஒரு செடி கணக்கு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் அழகாக அப்படி பிடிச்சி இப்படி அப்படின்னா அப்படி லைட்டாக ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வேர் வந்துடும். அந்த வேரை கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நகம் படாமல் இரும்பு படாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மரத்துலேயோ இல்லைன்னா அதுக்கு தகுந்த அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்ச உலோகங்கள்லையோ, மீன்ஸ் இரும்பு இருக்கக்கூடாது, வேறு மெட்டல்ஸ் இருக்கலாம், காப்பர், அந்த காப்பர் ஷீட் எடுத்துக்கலாம். காப்பர் ஷீட்லாம் வாங்கி லைட்டாக அப்படி கட் பண்ணி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இரும்பும் நகமும் படாமல் அதை எடுத்து வச்சுக்கணும். ஒரு ரெண்டு செடி மூணு செடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வேர் அழகாக இருக்கும். அதில் மஞ்சள் பூசிக்கோங்க. பச்சை கற்பூரம் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வேரில் வந்து சீக்கிரமாகவே பவர் போகக்கூடாது, பூச்சி அரிச்சிடக்கூடாது. இப்போ என்ன பண்ணுறோம், பச்சை கற்பூரம் அந்த வேர் மஞ்சள் தடவி வைக்க போகிறோம், அவ்வளோதான். உள்ள பச்சரிசி கொஞ்சோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க அந்த பானையில். பச்சரிசி என்றைக்குமே மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். ஸோ அந்த பச்சரிசி நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது தாது சக்திகளும் அந்த அன்னபூரணியின் மிக மிக சக்தி இதுக்கு தேவைப்படுகிறது. பச்சரிசி போட்டுக்கிறோம், அதேமாதிரி பச்சை கற்பூரம் போட்டுக்கிறோம். இந்த வேரை உள்ளே வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவை, இந்த பானையில் ஒரு சின்ன மூடி, அதை அந்த மண்ணிலே செஞ்சு மூடி இருக்கும். உங்களுக்கு என்ன தேவை, எனக்கு இவ்வளோ பணம் தேவை, உள்ளே போட்டு வைக்கிறோம். உடனே மக்கள் எல்லாம் என்ன சொல்லுங்க, நம்ம உழைக்காம நம்ம வேலை செய்யாமல் இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் போட்டால் எழுத பணம் வந்துருமா அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. பணம் வருவதற்கான அமைப்பை உருவாக்கி தந்துவிடும். உழைப்புக்கு தேவையான பணத்தை உருவாக்கி தந்துவிடும். நீங்கள் போய் ஒரு இடத்துல கேட்குறீங்க, கிடைக்கல. ஒரு விஷயத்துல ஏதோ பேங்க்ல லோன் போட்டீங்க, கிடைக்கல, அங்கே தான் காரிய சித்தி இருக்குது. இது பணத்தை கொண்டு வந்து மேஜிக் மாதிரி கொட்டிடாது. ஆனால் பணம் வருவதற்கான வழி உங்கள் உழைப்புக்கான ஒரு சக்ஸஸ், உங்கள் உழைப்புக்கான மிகப்பெரிய ஒரு சக்தி. நீங்கள் ஒரு இடத்துல கேட்க போறீங்கன்னா அந்த தடை இல்லாமல் அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுனால நீங்களும் நல்லா இருப்பீங்க, அவங்களுக்கும் திருப்பி கொடுப்பீங்க. இந்த மாதிரி உங்களுடைய ஸ்ட்ரகிளை உடைக்கிறது தான் பரிகாரங்கள். நிறைய நுணுக்கமாக யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனிதன் ஓட ரெடியாக இருப்பான், ஆனால் காலில் புண்ணு இருக்கும். ஓட ரெடியாக இருப்பான், காலில் ஒரு முள்ளு குத்தி இருக்கும். ஓட ரெடியாக இருப்பான், ஆனால் அவங்ககிட்ட ஸ்ட்ரென்த்தே இருக்காது. தயாராக இருப்பார்கள் அனைத்திற்கும், நல்ல பிளான் பண்ணுவாங்க, ஆனால் பண்ண முடியாது. பண்ண முடியாததை தூக்கி விடுறதுக்கும் அதை சாதிக்கு முடிக்கக்கூடிய சக்திக்கும் தான் இந்த மாதிரி பரிகாரங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய கமெண்ட் வந்து ஈஸியாக படிச்சுட்டு போட்டுடலாம். ஆனால் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம உழைப்புக்கு நம்மளை கயிறு கட்டி பிடிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த கயிறை கட் பண்ணுறதுக்கும், ஓடும் பொழுது விழும்பொழுதும் தாங்கி பிடிவதற்கும், காயத்திற்கு மருந்தாகவும் உங்களுக்கு பூஸ்டராகவும் இருக்கக்கூடியதுதான் பரிகாரங்கள் எல்லாம். இதை பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல், வீட்டில் இருக்கக்கூடிய ஆற்றல், எண்ணமும் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. எண்ணம் எப்படி இருக்கோ அப்படிதான் வாழ்க்கைன்னு சொல்றாங்க. அந்த எண்ணத்திற்கு ஒரு வலுவேற்றி உயிரேற்ற வேண்டும் அல்லவா? அதுக்கு தான் அந்த பரிகாரங்கள். குப்பை மேனிக்கு அந்த சக்தி உண்டு. மனம் தந்தி போல் இயங்க வேண்டும். இந்த தந்தி அப்படிங்கிறது அது ஸ்பார்க்கில் போயிட்டே இருக்கணும் அப்படி. ஸோ இப்போ இந்த பானையை கையில் வச்சுட்டு நீங்கள் மேனுஃபேக்ட் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். என்றைக்குமே குப்பை மேனி வேர் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணும்போது ஒளிப்பிழம்பாக சக்தி பீடமாக இருக்கும். உங்ககிட்டையும் ஒரு சக்தி பீடம் இருக்கும். ரெண்டு சக்தியும் ஒளி அலையும் ஒளி அலையும் சேரும் பொழுது அங்கே கிளாம்சி, அங்கே ஒரு சக்தி பவர் பாயிண்ட் பம்பிங் ஆகும் பொழுது உங்களோட தடைகள் உங்களுடைய மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறும். உங்களுக்கு உதவி செய்ய வேண்டாம்னு நினைக்கிறவங்களாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. உங்களோட எனிமீஸ் குறைய குறைய ஆரம்பிச்சிருவாங்க. உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டி குறைய ஆரம்பிச்சிடும். ஆக உங்களோட செயல்பாடுகள் முனைப்புக்கு வந்துடும், வெற்றியை தரும். குப்பை மேனியை சாதாரண நினைச்சிட வேண்டாம். குப்பை மேனி மருந்திற்கும் மிக மிக உன்னதமான அதிக சக்தி வாய்ந்த மருந்து, மாமருந்து. அதை வேர்கள் பயன் மகத்துவத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு மிகவும் பயன்படுகிறது. இந்த மாதிரியும் செஞ்சு வச்சுக்கலாம். அதே குப்பை மேனி பச்சை குப்பை பச்சை கற்பூரம், அவ்வளோதான். அந்த வேரை இதே மாதிரி பானையில் வைக்கிற மாதிரி சின்னதாக கோல்டுலேயோ சில்வர்லேயோ நீங்கள் லாக்கெட் பண்ணி உங்கள் கழுத்துலையோ இடுப்புலையோ போட்டுக்கிட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக ராசியான ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் போகிற காரியம் கண்டிப்பாக சித்தியாகும், காரிய சித்தியாகும், வெற்றியாகும். இது சரணாகதியோடு செஞ்சு போடணும், சரிங்களா? இப்படி போடும் பொழுது வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த இதை மாற்றிடுங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த உள்ள இருக்கிற ரூட்ஸ் மாற்றிடணும். அந்த பானைக்கும் சரி, எந்த ஒரு குப்பைமேனி ரூட் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செஞ்சு வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு வருஷம், அதிகபட்சமாக ஒன்றரை வருஷம். அதுக்கப்புறம் திருப்பி அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக செஞ்சு அதே மாதிரி வச்சுக்கணும். பச்சை கற்பூரம் அவசியம் உள்ளே இருக்கணும். பச்சை கற்பூரம் தான் உங்களுடைய எனர்ஜியை என்ஹான்ஸ் பண்ணி பெரிய லெவலில் கொண்டு வந்து நிற்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த பச்சை கற்பூரம் ரொம்ப முக்கியம். அதேமாதிரி குப்பை மேனியோடைய வேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதோடைய பலன் நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் செஞ்சு கை கண்டு நல்லா இருக்காங்க, நல்லாவும் இருப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்களும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இதுமாரி பரிகாரங்கள் நிறைய விஷயங்கள் நம் முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தாக்கள், பாட்டிகள் செய்து அனுபவம் கண்ட கை கண்ட ஒரு முக்கியம்தான் இந்த குப்பை மேனி பரிகாரம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.